சென்ட்ரலி ஆம்டு போலீஸ் போர்ட்ஸ் அதாவது ஆயுதம் மத்திய காவல்துறை அமைப்பினுடைய ரீஜனல் ட்ரைனிங் சென்டர் அந்த பகுதியில் அவர்கள் இருக்க மதித்து அவருடைய முதல்வரை ஆர்டி அரசு ராஜ ஆதினிங் சோழன் ரீஜனல் ட்ரைனிங் சென்டர் என்ற பெயரை என்று நமது உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்லிவிட்டார் இந்தியாவில் முதன் முதலாக டெய்லிப்பேஷ் சொல்ல சிஏ பி எம் அவர்களுடைய ரீஜனல் ட்ரைனிங் சென்றிருக்கு அந்த பகுதியினுடைய ஒரு மாபெரும் வீரருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது ராஜாதிக்கிய சுழந்தமும் தெரியும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முப்பத்தி ஆண்டுகளுக்கு தக்கோலம் போருந்த ராஷ்டிர சண்டை போட்டு யானையின் மீது வளர்ந்து வீரமரப்படும் ராஜராஜ சோழன் பாமனனுடைய தாத்தாவாகும் பரந்தந்த சோழனுடைய மகனாகும் வீரனாமி கூட பொதுமக்களுக்கு கூட நல்ல விஷயம் இந்தியாவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் இரண்டாயிரத்து கொடைக்கூடிய ஒரு தளத்திற்கு ராஜ சோழன் ஆர்டிசிஎன்டைய உள்துறை அமைச்சர் சிந்தித்த உண்மையாலுமே மகிழ்ச்சி அதற்காக மத்திய அரசுக்கு பாரதிய ஜனதா கட்சியில இரண்டாவது மேடையில் பேசும்போது நம்முடைய முதலமைச்சர் மற்றும் ஒரு முறை நம்முடைய மாண்பு தமிழக முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வேண்டுகோள் இது முதல் முறை என்ற இரண்டாவது முறையாக வைக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர்ல அந்த வேண்டுகோள் சென்னையில் வச்சு என்ன வேண்டுகோள் என்றால் தமிழ்நாட்டில் மருத்துவம் டெக்னிக்கல் எஜுகேஷன் டெக்னிக்கல் இன்ஜினியரிங் உட்பட தொழில்நுட்ப காலப்பட்டு மருத்துவம் இதெல்லாம் தாய்மொழி தமிழில் சொல்லி கொடுப்பாங்க ஆங்கில பயிற்று மொழியாக அதெல்லாம் தமிழ்மொழி உருவாக்க இரண்டு விதத்தில் ஒரு உதவியாக இருக்கும் ஒன்று தாய்மொழி தமிழ்மொழி படித்து மருத்துவத்துக்குள்ள டெக்னிக்கல் எஜுகேஷன் போனவங்க அந்த போன பிறகு கூட தமிழ்மொழியில் தொடர்ந்து படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இரண்டாவது தாய்மொழி தமிழை இன்னும் வேலை எடுத்து என்பதற்கு ஒரு வாய்ப்பு ஆரம்ப கல்வி மட்டுமல்ல தொழில்நுட்ப கல்வியும் மருத்துவம் தமிழ் இது மத்திய பிரதேசம் உட்பட இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் இன்னைக்கு அவங்க தாய்மையை ஹிந்தியில் கொண்டு வந்து இதை தமிழ் மொழியில் பொதுவாக சாமி நபர்களே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அன்பான வேண்டுகோள் இருக்கேன் இரண்டு ஆண்டுகளாச்சும் நீங்கள் எதுவுமே செல்ல வேண்டுகோளையும் முதலமைச்சர் அவர்களுக்கு அமைச்சர் மூன்றாவது சிஏபிஎம் மத்திய பாதுகாப்பு படை பேரில் தேர்வு செய்யக்கூடிய கான்ஸ்டபிள் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து

அதை மொழிபெயர்த்து விட்டு அமித்ஷா சொன்னாங்க இது தமிழ்நாட்டில் தமிழ்ல இருக்கணும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமும் டெக்னிக்கல் எஜுகேஷனும் தமிழில் இருக்கணும்னு சொல்லலாம் அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் செய்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை ஆனால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அமித்ஷா அவர்கள் இன்னொரு மாநிலத்துல அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியில இதை செய்து காட்டிவிட்டு தமிழகத்துல நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில செய்யுங்கன்னு வலியுறுத்தலாம் அதனால அவர் எதுவுமே சொல்லாம செய்யாம இங்க சொல்லிருக்க செய்துவிட்டு சொல்லிருக்க சொல்கிறார்கள் இதை இரண்டு ஆண்டுகளாக இதை இவ்வளவு பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இது ஏன் முடியாதுன்னு இன்னைக்கு துறைமுருகன் அவர் அவர்கள் இன்னொரு பாட்டி சொன்னாங்க அவங்கள பெரிய மனுஷனப்பா அவருடைய ஸ்டைலில் என்ன வேணாலும் பேசுவாங்க போவாங்க நமக்கு எதுக்குப்பா ஒன்று ஆனால் துறைமுருகன் அவர்கள் நாங்கள் சொல்லி இருக்கக்கூடியது தமிழ்மொழி தாய்மொழியை வளர்ப்பதற்கான ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறது அதற்கான பதில் அட்டை சொல்லணும் தவிர

பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய புகைப்படம் இருக்கும் அதன் பிறகுதான் வேறு எந்த தலைவர்களுடைய புகைப்படமாக இருக்கிறது அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் இந்த புரோட்டோகால ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய நரேந்திர மோடி அவர்கள் அதன் பிறகு வேறு எந்த தலைவராக இருந்தால் அப்படிதான் அமித்ஷா ஜியுடைய இவங்க வெறும் அமித்ஷா ஜி அவர்களை நாங்கள் கேவலப்படுத்துறோம் திமுக அடிசடி பயணிகள் தான் யாரோ ஒருவருடைய முகத்தை போட்டு ஒட்டி ஒரு பாரதிய ஜனதா தலைவருடைய பெயரோ தலைமையினுடைய பெயரோ தொண்டனுடைய பெயரோ கொண்டு வந்துறாங்கன்னா அதிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாவது இன்னைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய எந்த வாதத்தையும் நேரடியாக இன்னைக்கு ஒரு கூட காரங்கூட எதிர்கொண்டு பேச ஒரு விஷயத்த நாங்க சொல்றோம்னா பதில் அந்த விஷயத்தை சொல்றது தப்பு சொல்றது கரெக்ட் இல்ல அவங்க போய் சொல்றாங்க எதுவுமே பேச முடியாத ஒரு தேசிய தலைவரை போஸ்ட் ஒட்டி தான் அவர்களை நாங்கள் கேவலப்படுத்துவோம் என்று திமுக தன்னை கேவலப்படுத்தி அதனால காவல்துறை என்று இவ்வளவு பிரிண்டிங் பிரஸ் இருக்கு யாருக்கும் ஒருத்தர் கண்டுபிடிக்க ஒரு வேலை தானே இந்த யாராச்சும் நல்ல விஷயத்தை செய்ய போனாவே தடுக்கிறீங்க அண்ணா அண்ணன் நேற்று தடுக்கிறீங்க ரமேஷ் இந்த யார் அடிச்சாங்கன்னு கண்டுபிடிங்க மும்பை அதிமுக முன்னாள் வந்து அது தமிழகத்தில் பாரதிய ஜனதா

தமிழ்நாட்டு மைய தலையிடத்தை மாற்ற முடிய அந்த ஒற்றை கையெழுத்தை ஒரு ஒரு சாமானிய மனிதன் போடுறாங்க அதனால் நாங்கள் மே முப்பது மே கடைசியாக தான் ஏன் வச்சுருக்கோம் அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்தை வாங்கி விடுவோம் என்ற நம்பிக்கை உண்மையாக இருக்கு அதற்கு முன்பாகவே செய்து காட்டி விடுவோம் அதற்கு ஒரு அரசியல் ஆட்சியாக இது மாறாமல் வருகின்றனால் இன்னும் பல விஷயத்தை நீங்கள் மாறணும் அம்மா என்று பத்தாயிரடி இருபத்தி மாத்தி மும்மணி கொடுக்கறேன் கோடிக்கூடிய அவங்களாகவே கையெழுத்து போட்டு எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்க கொள்ளையடிக்கிறக்காக கமிஷன் அடிக்கிறதா உங்களுக்கு அது பத்தாயிரம் கோடி மத்திய அரசு வாரி கொடுக்கணும் கோடி கொடுக்கல யார் சொன்னாங்க ஆட்சிக்கு

எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை எப்போ அறிவித்தோமோ லோக்சபா தேர்தலுக்கு அறிவிக்கிறது லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிம்பல் அதாவது தாமரை வாங்கிய வாக்கு ஐம்பது லட்சத்திற்கு மேல கூட்டணி கட்சிகள் வாங்கிய வாக்கு முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேல இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் பாருங்க உறுப்பினர் இயக்கத்தை எப்போ ஆரம்பித்தோம் லோக்சபா தேர்தலுக்கு மேல உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு கோடி என்கின்ற இடத்துக்கு எப்போ வச்சோம் லோக்சபா தேர்தலுக்கு அது போல தெரியாத ஒரு அமைச்சர் பத்திரிகையாளர் பதவிக்காரசத்தில் நடந்திருந்தார் அதனால எங்களுடைய பலத்தை ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்கன்னா ஒரு கோடி வாக்கு வந்துருமான்னு எப்படி நீங்க பாக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல பார்க்கணும் நீங்க பாருங்க ஒரு கோடியை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வாங்குறத ஆட்சிக்கு வர முடியும் அதனால ஒரு கோடி அல்ல மக்களுடைய அண்மையெல்லாம் பெற ஆரம்பிச்சுருக்கோம் ஒரு கோடி கையெழுத்து என்பதே மிக மிக குறை மக்களுக்கு வந்து அது மூலமா ஒரு செய்தி போகணும் மக்களையும் இணைச்சி கொண்டு போகணும் அப்படிங்கறத அதனால பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்கு

அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் ஏகப்பட்ட பேர் திருச்செங்கோட்டில் வீடியோ பார்த்து பாரதிய ஜனதா கட்சி அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல அந்த அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் மாணவிகள் கியூ கட்டி வரிசை கட்டி டைம் கையில் போட்டுக்கிறாங்க ராசி பொருட்கள் தமிழ்நாடு முழுவதுமே அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகள் கியூ கட்டி நிற்கிறாங்க அப்ப எங்க இடத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன் அவங்க யூனிஃபார்மோட யூனிஃபார்மோட வந்து கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா அந்த அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு மூன்று மொழி படிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு அவங்க நாங்கள் கை பிடிச்சி இழுத்து கைப்பிடிச்சிருக்கா கொடுத்து எங்க கொடுங்கள் எங்களுக்கணும் இவர்களுக்கு பயம் அரசு பள்ளி அரசு பள்ளியில் சுட்டிட்டு வந்தார்கள் அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் அவர்கள் தெளிவாக பேசுகின்றார்கள் எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும் நாங்க கையில பேனாவை கையை பிடிச்சுங்கிற மாதிரி வீடியோ நிறைய காட்ட வேண்டியிருக்கோம் சமூக மலை அரசு பள்ளி மாணவ செல்வங்களுடைய முகத்தை மறைத்து அவங்க போற கையில் போறாங்கன்னா அவங்க இடத்துல பாருங்க வந்து கியூ கட்டி நின்று கையில் போடுறாங்க இவர்கள்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பேசுறாங்கன்னா மக்களுக்கு தெரியும் அரசு பள்ளி மாணவ செல்வத்துக்கு தெரியும் ஓ பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய பையன் பிரெஞ்சு படிக்கிறான் அப்ப நான் ரெண்டு மொழி படிக்கிறோமா கனிமொழி அங்காவுடைய பையன் சிங்கப்பூர் குடிமகன் இந்திய குடிமகனே இல்லை ஆனா இவங்க மைக் எடுத்து வாய்கறிய வாய்கறிய இரண்டு மொழி பேசுவாங்க எல்லா பெரும் தலைவர்களும் சிபிஎஸ்சி பள்ளி நடத்தி மூன்றாவது மொழி இந்திய அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் வீட்டு உங்களுடைய சேனல்ல பார்க்க மாட்டாங்கன்னா வீட்டு அவங்க டிவி பாக்குறாங்க அவங்க கேட்கிற ஒரே கேள்வியை இவ்வளவு பேசுறீங்க இப்ப மூன்று மொழி நான்கு மொழி படிக்கிறாங்க நாமட்டியே ரெண்டு மொழி படிக்கிறாங்க

இந்தியும் கற்றுக்கணும் தெலுங்கு வேணும் அவர் பத்து மொழிகளை பற்றி தெரிஞ்சுக்க போது அடுத்த நாள் முதலமைச்சர் அவர்கள் கடிதம் இருக்கிறார் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் நீட்டு கடிதம் மாதிரி தான் முதலமைச்சர் வாரிக்கும் முதலமைச்சர்களை எத்தனை கடிதங்கள் கருதும் நீட்டுக்கடிதான் கடிதம் தான் இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி மாறாக எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் இன்னைக்கு முதலமைச்சர் காலையில் சொல்கிறாரு சொல்றாரு சொல்றாரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து இயக்கம் சந்தமா இருக்கும்

வீட்டுக்கு எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க எத்தனை பேர் கையெழுத்து எந்த மாவட்டத்தில் வந்துச்சு நாங்கள் வெப்சைட்டில் அக்கவுண்ட் பண்ணுறது நீங்களே உங்களுடைய மொபைல் நம்பரில் போய் அக்சஸ் பண்ணுங்கள் ஒரே ஒரு முறை தான் நீங்கள் பண்ண முடியும் இரண்டாவது முறை பதிவு பண்ணால் நன்றி சொல்லிட்டு தெரியும் என் முதலமைச்சர் இவ்வளோ பேசுகிறோம் உதயநிதி ஸ்டாலின் திட்டு தம்பி இந்த நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நடத்துறியாம்மா நான் தானே முதல்

மூன்று மொழியை பிறகு வச்சுக்கலாம் நாங்கள் ரெடி நாங்கள் என்ன வேண்டாம் நான் சொல்கிறோம் லட்டு மாதிரி நாங்கள் முதல் கோரிக்கையாக வச்சு மக்கள்கிட்ட வர்றோம் நீங்கள் வைக்க தயாரா எதுவுமே பேசக்கூடாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு மொழி தான் படிக்கணும்னு பேசணும் பாரதிய ஜனதா கட்சி மக்கள் தமிழ் மொழி பயிற்று மொழியாக இருக்கணுங்க

இவரையே டி கே சிவகுமாருக்கும் சித்தராமையா அவர்களுக்கும் ஏன் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதுன ஏன் கடிதம் எழுதுல மேகதாத்து அணைக்கு டிபிஆர் முடிச்சுட்டீங்க டிகே சிவகுமார் கட்டி முடிப்பேன் தமதம் ஏற்று நின்று கொண்டிருக்கிறார் அதர் கடிதம் எழுதுனா அப்ப தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்துட்டு என காங்கிரஸோடு நீங்க கூப்பிடணும் சம்பந்தமே இல்லாத மொழி பிரச்சனை கடிதம் எழுதியிருக்கிறது நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன் உண்மையாலுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நீங்க இருந்தா உங்க குடும்பத்துக்கு மட்டுமில்ல தமிழக மக்களுடைய முதலமைச்சராக இருந்தா விவசாய பெருமக்களுடைய முதலமைச்சராக இருந்தால் மேகதாது அணை நீங்கள் கண்டிக்கல ஏன் கர்நாடகாவுடைய முதலமைச்சருக்கு கடிதம் எழுதி அப்போஸ் பண்ற நாளை காலம் எழுந்திரிச்சு பிரதமருக்கு முதலமைச்சர் அவர்கள் இதை வைக்கின்ற குற்றம் கர்நாடக அரசு காங்கிரஸ் அரசு காங்கிரஸ் அரசு கடிதம் எழுத எழுத மாட்டார் எல்லாம் இந்தி கூட்டணி வேணும் காங்கிரஸ் வேணும் தமிழகத்தினுடைய உரிமையை முல்லை பெரியாரில் விட்டு கொடுத்தாங்க மேகதா தூர் விட்டுக் கொடுக்க தயாராகி விட்டார் பக்கத்து மாநிலத்துக்கு எல்லாம் விடுதலை கொடுத்து எங்க தமிழகத்தினுடைய உரிமையை காப்பாற்றக்கூடிய கோமாளி கூட நம்ப மாட்டான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய உரிமையை காப்பாற்றாமல் ஒரு கோமாளி அதே போல ஞான செயல் அவர்கள் சப்மிட் பண்றதுக்கு

சிஆர் இந்த வீரர் என்ன சிறுமைப்படுத்தாமல் மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள் அதை தாண்டி உங்களுக்கு என்ன பாதுகாப்பு இரண்டு சாராயாலை நிறுவனங்கள் மீது என்ன அமலாக்கத்துறை பிரஸ் நோட் என்ன சொல்ல வர்றாங்க டாஸ்மார்க் முடிவு பண்ணுவாங்க எந்த சாராயத்துக்கு எவ்வளவு எவ்வளோ வாங்கணும் என்ன கமிஷன் வாங்கணும் அதாவது டாஸ்மார்க்கில் நீங்கள் நாடு முடிவு பண்ண முடியாது தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனை சாராய ஆளுங்க இருந்தாலும் முடிவு பண்ணுவான் சாராய அமைச்சர் உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்கணும் உங்கள்கிட்ட எவ்வளோ பாதிக்கணும் அதில் எவ்வளோ பாட்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டில் வாங்கணும் எவ்வளோ பாட்டில் செகண்ட்ஸில் வாங்கணும் அப்படின்னா டேக்ஸ் இல்லாமல் பாட்டில் உள்ள வரும் சந்து கிடையாது அதனால் என்னை பொறுத்தவரை என்னுடைய எண்ணம் இதற்கு தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் சாராய ஆலையை நடத்த வேண்டிய காரணம் அதனால் இவங்க நினைக்கிற காசு பார்க்க வச்சு சாராய ஆலையை வச்சு கொள்ளக்கா சம்பாதிச்சு பரிசு பொருட்கள் இலவசமான பொருட்கள் டப்பா கருவில் போன மாதிரி தான் முதலமைச்சருடைய என்ன சொல்லுறாங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தமிழர் வீடு வீடு

தக்காட்டிஸ்வரி கருவரில் ரைட் ஆகவமே சாராய அமைச்சர்னா உலகமாக தான் உத்தமாக இருக்குது அவங்களை யாரும் வந்து வளரவே கூடாது அவங்க மீது ஒரு மத்திய அரசை சார்ந்து ஒரு குலநாய்கிற ஒரு ரைடு பண்ணால் எங்களுக்கு வேற வேலை இல்லையா நாங்க தான் மூன்று மொழி பண்டியை தீர்த்தமாக பேசுறவங்க நாந்தினத்தை போகிறாங்க அதே மூன்று மொழி பண்டிகையை வெற்றி வாய்ப்பாக தமிழகத்தினுடைய தலையழுத்தை நிர்ணயிப்பதாக கூடாது நேரடியாக களத்துல வந்து சந்திக்கிறவங்க நாந்தியத்தை சேர்ந்து இருக்கலாம் இவங்களை மாதிரி மோடி ஒணிஞ்சு மூன்று மொழி பண்டிகை எதிர் எதிர்கொள்ள முடியாம

பாரதிய ஜனதா கட்சி தகாத கட்சி அல்ல கேட்டு பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி பாரதிய ஜனதா கட்சி வந்தா நாங்க தோத்தோம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேண்டும் என்று தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஒரு ஒரு தலைவனும் கொண்டு உருவாக்கி பெருமை கர்வப்படும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லாம தமிழக அரசியல் இல்லை என்கிற சூழ்நிலையை கொண்ட உருவாக்கி இரவு மற்றபடி எந்த கட்சியும் நான் சிறுமைப்படுத்தி பேசல எந்த தலைவரையும் சிறுமைப்படுத்தி இன்னைக்கு அந்த நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு சொல்றது உழைத்திருக்கின்றோம் ஏற்கனவே சொன்னது போல எந்த கட்சியோடு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும் அதுல முக்கிய கட்சியாக யாரு யார் தலைவர் யாரு தலைவர் இருந்தால் யாரு முதலமைச்சர் அதெல்லாம் பேச வேண்டிய நடத்த நாங்கள் யாருக்கும் நிதிரி எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிலைவர் நல்லா நீங்க தமிழ்நாடு நியூஸ் அஞ்சு வருஷம் அப்படியே பாருங்க பாரதிய ஜனதா கட்சியோட தோத்தோம் பாரதிய ஜனதா கட்சி வந்து நாங்கள் தோத்துருவோம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியை வைக்க மாட்டோம் பாரதிய ஜனதா கட்சி கட்சி அதை தாண்டி இன்னைக்கு தலைவர்கள் பேசுகின்ற வார்த்தையை வார்த்தையை மதிப்பீடு செய்ய சரியான நேரத்தில் கூட்டணியை பற்றி பேசுவோம் தேசிய தலைவர்கள் போறாங்க அமித்ஷா ஐயா இருக்கிறாங்க மோடி ஐயா இருக்கிறாங்க புது தேசிய தலைவர் தான் போறாங்க நட்டா ஐயா இருக்கிறாங்க பேசுகின்ற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி பேசுவோம் தேசிய ஜனநாயக பலமாக பலமாகி கொண்டிருக்கிறது நம்மளை நம்பி இந்த கூட்டணியில் பல தலைவர்கள் அந்த பிஜேபி தலைவர்கள் உட்பட நம்மளை நம்பி பயணம் பண்ணுவாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி நம்பிக்கை உணர்வு இருக்கும் கஷ்டமான நேரத்தில் வருவாங்க பாரதிய ஜனதா கட்சி சாதகமான நேரத்தில் உங்களை கல்வி போயிடும்னா ஒரு தேசிய கட்சியுடைய அரசியல் பண்ண முடியாது தேசிய கட்சியுடைய அரசியல் தான் நம்பிக்கை எங்களோடு நீங்க பயணம் பண்றீங்கன்னா கடைசி வரை எங்களோடு இருப்பி நம்பிக்கையை கொடுத்து தான் ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிருக்கும் இன்னைக்கு வாங்க நாளை காலில் பஸ்ல இறக்கி விட்டுறோம் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நடந்து கொள்ளாது